வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். நபார்டு வங்கியில் வேலை. நபார்டு வங்கியில் காலியாக உள்ள உதவி மேலாளர் பணியில் நூற்றி ரெண்டு பொது, சிஏ, நிதி காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி: உதவி மேலாளர் பொது பணிக்கு ஏதாவது ஒரு டிகிரியில் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உதவி மேலாளர் சிஏ பணிக்கு ஏதாவது ஒரு டிகிரியுடன் ஐசிஏஐயில் உறுப்பினராக இருக்க வேண்டும். உதவி மேலாளர் நிதி பணிக்கு பிபிஏ ஃபைனான்ஸ், நிதி, பிஎம்எஸ் உள்ளிட்ட படிப்புகளை படித்திருக்க வேண்டும். தேர்வு முறை: முதன்மை தேர்வு, மெயின் தேர்வு, சைக்கோமெட்ரிக் தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். தேர்வு மையம் சென்னை, மதுரை, கோவை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி உட்பட நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களில் நடக்கும். விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலை வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதி உடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.